Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நீங்கள் பலவிதமான காரியங்களை குறித்து என்ன செய்வதென்று தெரியாமல் துக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, மனிதர்களிடம் சொன்னால் அதை அற்பமாக எண்ணுவார்களே என்று நீங்கள் சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? தேவன் சொல்லுகிறார் ஆதியாகமம் 21:17, பயப்படாதே, தேவன் உன் சத்தத்தை கேட்டார் என்பதாக. ஆண்டவர் உங்கள் வார்த்தைகளை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்கள் அழுகுரலின் சத்தத்தை கேட்பார். ஆண்டவர் உங்கள் கூக்குரலின் சத்தத்திற்கு பதில் கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுவார். எதை குறித்தும் பயப்படாதீங்க. எல்லா காரியத்தையும் கர்த்தரிடம் சொல்லி பழகுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். நெடுநாள் காத்து கொண்டிருக்கிற காரியத்தில், நெடுநாளாக தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் தேவன் அமைதியாக இருக்க மாட்டார். நிச்சயம் ஆண்டவருடைய கரம் அந்த காரியத்தில் நீட்டப்படும். எந்த காரியத்தை குறித்து உங்கள் புலம்பலின் சத்தம் அதிகமாயிருக்கிறதோ அந்த காரியத்தில் தேவன் பதிலை கொடுப்பார். உங்கள் புலம்பலுக்கு பதிலாக கர்த்தர் ஆனந்த களிப்பை காணச் செய்வார். பயப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது, ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி எல்லா காரியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, உபத்திரவத்தின் மத்தியில் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, ஆண்டவர் உங்களுக்காக மனமிறங்கி உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்கள் கூக்குரலின் சத்தத்துக்கு தேவன் பதில் கொடுத்து உங்கள் காரியத்தில் அற்புதங்களை காண பண்ணி மகிழ பண்ணுவார். எந்தெந்த காரியத்தை குறித்து கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்க, இப்பொழுது தேவனிடம் சொல்றீங்களா? இசப்பா, என் வேலையை குறித்த பயம், தொழிலை குறித்த பயம், குடும்பத்தை குறித்த பயம், ஊழியத்தை குறித்த பயம், கடன் பிரச்சனை, வறுமை, தரித்திரம், பொருளாதாரம், நோய், இதனால மரித்து போய்விடுவேனோ என்கிற ஒரு மரண பயம், பிசாசின் கிரியைகளினால் உண்டாகிற பயம் என்று எத்தனையோ காரியங்களை குறித்து கலங்கி வேதனையோடு இருக்கிற காரியத்தில் இப்பொழுது உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. எல்லாவற்றிலும் நன்மையை காண செய்யும். உம்முடைய இரக்கம் உண்டாகட்டும். எங்களை அறியாமல் வருகிற பயம் எங்களை விட்டு வெளியேறட்டும். எங்கள் கூக்குரலின் சத்தத்துக்கு, எங்கள் அழுக்குரலின் சத்தத்துக்கு இன்றைக்கு நீர் நீதி செய்யும். எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு நீங்க பதிலை கொடுத்து எங்களை மகிழ பண்ணும். எங்களுடைய கண்ணீரை, எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் இன்று முதல் ஒரு அற்புத மாற்றத்தை காணப்போகிறேன் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறேன். ஆமென்.
God bless you.